Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியல் களத்தில் பல அரசியல் தலைவர்களுடைய வாரிசுகள், சகோதரர்கள், மனைவிகள், மைத்துனர்கள் இவர்களெல்லாம் அரசியலில் சம்பாதித்த பல நூறு கோடிகளை மார்வாடிகளிடம் இழந்து தவித்து வெளியே சொல்ல முடியாமல் லஞ்சம் வாங்கி சேர்த்த பணங்களை பல வட இந்திய மார்வாடி சேட்டுக்களிடம்தான் பத்திரமாக கொடுத்து வைப்பார்கள். பலருடைய பணம் வெளிநாடுகளில் இந்த வட இந்திய மார்வாடிகளின் வழியாக முடக்கப்படும். இதுதான் காலம் காலமாக நடந்து வருகிற நிகழ்வு. விஜயகாந்தனுடைய மைத்துனர் சுதீஷ் ஒரு மார்வாடியிடம் பங்குதாரராக சேர்ந்து 200 கோடி ரூபாய் அவரிடம் தொழில் செய்வதற்காக, அதாவது கட்டுமான நிறுவனங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங், அந்த 200 கோடி ரூபாயோடு அவர் விஜயகாந்த் மைத்துனர் சுதீஷுக்கு பெப்பே காட்டிவிட்டு போய்விட்டார். வழக்கு நீதிமன்றத்திலே நிலுவையில் இருக்கிறது. இந்த சுதீஷுக்கு ஏது 200 கோடி? என்ன தொழில் செய்து சம்பாதித்தார்? சாதாரண ஒரு சர்க்கரை ஆலை, ஒரு சாதாரண ஒரு கணக்காளருடைய மகன், கணக்காளருடைய மகள் பிரேமலதா விஜயகாந்த். இந்த தகுதி மட்டும் இருந்த இந்த குடும்பம் விஜயகாந்த் என்கின்ற ஒரு அடையாளத்தோடு இணைந்து கொண்ட பொழுது இவர்கள் தமிழகத்தில் பிரபலமான கோடீஸ்வர குடும்பமாக மாறிவிட்டார்கள். இந்த குடும்பம் இன்றைக்கு 5000 கோடிகளை வைத்திருக்கிறது. பாண்டிச்சேரியில் வெங்கடேஸ்வரா மருத்துவக் கல்லூரி, ரெட்டில்ஸ் பக்கம் ஒரு மருத்துவக் கல்லூரி, பல தொழிற்சாலைகள், தொழில்கள். இப்படி பிரேமலதாவுடைய சகோதரியின் கணவர் பல ஆயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரராக மாறிப்போனார். இது இப்படி இருக்க, ராஜாத்தி அம்மாள் ஒரு காலத்தில் பல கோடிகளை பல வட இந்திய மார்வாடிகளிடம் கொடுத்து வைக்கப்பட்டு பல பேர் வெளிநாடுகளிலே தப்பி ஓடி அவர்களிடமிருந்து ஒன்றும் செய்ய முடியாமல் போய்விட்டது. அதே போல திமுகவை சேர்ந்த ஆதரவாளர்கள் பல பேரிடம் பல ஆயிரம் கோடி ரூபாய் குவித்து வைக்கப்பட்டு அதெல்லாம் என்ன ஆனதென்றே தெரியவில்லை. அண்ணாநகர் ரமேஷ் இவர் பெயரில் மும்பை ONGC petroleum நிறுவனத்திடம் ஒப்பந்தமாக 1000க்கும் மேற்பட்ட லாரிகள் ஓடிக்கொண்டிருந்தது. அவையெல்லாம் அண்ணா நகர் ரமேஷ் 2011ஆம் ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு ஸ்டாலினை பற்றி அத்தனை ரகசியங்களும் ஜெயலலிதாவிடம் சொல்லிவிடுவார் என்ற காரணத்தினால் திமுக ஆட்சி அல்லாத காலத்திலே அவருடைய மர்ம மரணம், அவரும் மனைவி 2 பெண் குழந்தைகள், பார்த்தவரையெல்லாம் கண்கலங்க செய்யும் இப்படியான மரணம். பல ஆயிரம் கோடி இன்றைய முதலமைச்சர், அன்றைய துணை முதலமைச்சர், இவருடைய நெருங்கிய சகா அண்ணா நகர் ரமேஷ் பல ஆயிரம் கோடி என்ன ஆனதென்றே தெரியவில்லை. அவருடைய மரணத்தோடு அத்தனையும் அவருடைய பினாமிகளெல்லாம் மரணித்து போய்விட்டார்கள். இந்த நிலைமை OPS பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனத்தில் தன்னுடைய CMDA MMDA வீட்டு வசதி துறையில் அடித்த பல ஆயிரம் கோடிகளை கொடுத்து வைத்தார். இப்பொழுது அதிகாரம் இல்லை என்று சொன்ன பிறகு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் அவருக்கு நாமத்தை போட்டுவிட்டார். இந்த நாமம் பட்டை நாமம், பெரிய நாமம். பல ஆயிரம் கோடி அதிகாரம் பறிபோய்விட்டது, ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்பொழுது அதே நிலைமை OPS ஸ்டாலினிடம் சென்று கத்தி கதறி நடைபாதையிலே நின்று எதேதோ செய்து பார்த்தார், ஒன்றும் நடக்கவில்லை. காரணம், அபினேஷ் அமித்ஷாவோடு, அமித்ஷா மகனோடு பங்குதாரர், இந்த சபரீசனோடு பங்குதாரர். இவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை ஓபிஎஸ்ஸால். ஏழை எளியவரிடம் கொள்ளையடிக்கப்பட்ட பல ஆயிரம் கோடி இன்று கையை விட்டு போய்விட்டது ஓபிஎஸ்க்கு. இதே நிலைமை இப்பொழுது சசிகலாவிற்கு. சசிகலாவினுடைய பல லட்சம் கோடி சொத்து மதிப்பு, 3000 அதிகாரிகள் 300 இடங்களில் வருமான வரித்துறை சோதனை செய்து 2 லட்சம் கோடியை அள்ளிக்கொண்டு போய்விட்டார்கள். மீதி 3 லட்சம் கோடியை பினாமிகள் தலைமறைவாகிவிட்டார்கள். சசிகலாவிடமிருந்து தலைமறைவாகிவிட்டார்கள். இந்த பட்டியலிலே இப்பொழுது மிதுனும் சேர்ந்திருக்கிறார். ஸ்பென்சார் பிளாசா 500 கோடிக்கு வாங்கப்பட்டு விட்டது. 500 கோடி செலவில் கட்டுமானங்களை செய்ய போகிறது பாசியம் நிறுவனம் அபினேஷ். இந்த நிறுவனம் தமிழ்நாட்டில் பல லட்சம் கோடிகளை இந்த அமைச்சருடைய பணங்கள், அதிகாரிகளுடைய பணங்கள், முன்னாள் இந்நாள் முதலமைச்சருடைய பணங்கள், இப்படி பல லட்சம் கோடிகளை குவித்து பிரதமரோடும் உள்துறை அமைச்சரோடும் தனி விமானத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகளை ஆல்ப்ஸ் மலையை சுற்றி காண்பிப்பதும், சுவிட்சர்லாந்து அழகை ரசிக்க வைப்பதும், ஆக மொத்தம் இந்த அபினேஷை முழுமையாக இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய 2 நிதியமைச்சராக போட்டு விடலாம். நிதி தட்டுப்பாடே வராது. எங்கிருந்தாவது நிதியை கொண்டு வந்து சேர்த்து விடுவார் இந்த பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ். அபினேஷிடம் சம்பத்துடைய பணம் பல ஆயிரம் கோடி ஏன் நாமம் போடப்பட்டது, ஓபிஎஸ் உடைய பணம். இப்பொழுது பெரிய அதிமுக கட்சியை வழிநடத்தக்கூடிய எடப்பாடியுடைய மகன் மிதுனுடைய ஒட்டுமொத்த நிதி நிறுவனங்கள், அவருடைய அத்தனை நிதி ஆதாரங்களும் அபினேஷிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஸ்பென்சார் நிறுவனம் பிரம்மாண்டமாக கட்டிடங்கள் எழ இருக்கிறது. இந்த ஸ்பென்சார் கட்டிடம் மிதுன் கட்டிடமாக மாற இருக்கிறது. இதற்கு அபினேஷ் தான் இதற்கான உபயம். 1000 கோடி மிதுனுடைய பணத்தில் வேலாயுதம் நாயருடைய ஸ்பென்சார் பிளாசா மூடப்பட்டு அது பாசியம் அபினேஷ் வழியாக மிதுனுக்கு செல்ல இருக்கிறது. ஆனால் அதனுடைய அத்தனை ஆவணங்களும் யாரிடம் பாதுகாப்பாக இருக்கும்? அபினேஷிடம் பாதுகாப்பாக இருக்கும். அபினேஷ் அடுத்து என்ன செய்வார்? அடுத்து ஆந்திராவில் அடிக்கடி சென்று வருகிற மிதுன் இனி பம்பாய்க்கு பறக்க ஆரம்பிப்பார். பம்பாயில் அது ஒரு பெரிய உலகம். பம்பாய் தான் நீங்கள் பாலிவுட் என்று சொல்லப்படுகிற பாலிவுட் பம்பாய், கோலிவுட்டு சென்னை, அடுத்து பம்பாயில் பாலிவுட்டு பிரபலங்களோடு ஹாலிவுட் பிரபலங்களோடு இந்த நட்பு தொடரப்போகிறது. இந்த நட்பு பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷ் ஜெட் விமானத்திலே மிதுனோடு பறக்க போகிறார். தீவுகளுக்கு, உல்லாச கேளிகைகளுக்கு பறக்க போகிறார். எடப்பாடியார் உடைய அத்துணை நிதி ஆதாரங்களும் ஏற்கனவே பல பினாமிகளை சென்றடைந்திருக்கிறது. இப்பொழுது ஒட்டுமொத்தமாக குவிக்கப்பட போகிறது. பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷுக்காக அபினேஷே செய்ய போகிறார். இதை தொடக்க புள்ளி ஆரம்பிக்கப்பட்டு அது நடுப்புள்ளிக்கு வந்து சேர்ந்து விட்டது. இந்த நட்பு அமிஷா மகன் வரை நீளுகிறது. அமிஷாவை பார்த்திருக்கிறார்கள் இரண்டு பேரும். அமிஷா மகனை பார்த்திருக்கிறார்கள். அபினேஷுக்கு சொந்தமான ஜெட் விமானத்தில் கலாநிதி மாறன் தான் ஜெட் விமானம் வைத்திருக்கக்கூடிய தமிழக பிரபலம். அடுத்தபடியாக அபினேஷ், அபினேஷனுடைய கூட்டாளியாக மிதுன் மாறிவிட்டார். ராட்சத்தினுடைய கூட்டாளியாக ஆந்திரா பக்கம் போய் கொண்டிருந்த இந்த நட்பு இப்பொழுது பம்பாய் பக்கமும் மாலத்தீவு மொரீசியஸ் பக்கமும் ஆஸ்திரேலியா தீவுகள் பக்கமும் இந்த ஜெட் விமானம் பறக்க இருக்கிறது. பறக்க இருந்து ஒட்டுமொத்தமாக அமிஷா ஜெய்சா இந்த கூட்டணியோடு நீங்கள் கலக்க இருக்கிறார் சங்கமத்தில். இந்த சங்கமம் ஒரு ஆபத்தான பாதைக்கு இட்டு செல்ல போகிறது.
இந்த நட்பை சமாளிக்கக்கூடிய திறமை இந்த இளைஞனுக்கு இருக்கிறதா, மிதுனுக்கு இருக்கிறதா என்பது பெரிய கேள்வியாக இருக்கிறது. மிதுனுடைய அடையாளம் எடப்பாடி மகன், எடப்பாடியுடைய ஒரே மகன், எடப்பாடி மகனுக்கு ஒரே மகன். இந்த ஒரு மகனுக்காக பல லட்சம் கோடிகளை அபினேஷிடம் கொடுத்து வைத்து அது பாசியம் கன்செஷனாக மாறி என்ன நேர்ந்ததோ ஓபிஎஸ்க்கு, என்ன நேர்ந்த நேரம் போகிறதோ இபிஎஸ்க்கு என்கின்ற ஒரு பெரிய ஒரு விவாதம் உருவாகி இருக்கிறது. மிதுனை பொறுத்தவரை பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷோடு ஜெட் விமானத்தில் பறந்து கொண்டிருக்கிறார். ஜெட் விமானத்துக்குள்ளே அந்த புறம் இந்த புறம் எந்த புறம் இருக்கிறது? இந்த இளைஞன் பொறி வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஸ்பென்சார் பிளாசா அந்த இளைஞனுடைய ஆசை. 1000 கோடி ரூபாய் கட்டுமான நிறுவனங்களோடு இந்த ஆசை முடிந்து விடுமா, இல்லை இந்த ஆசை தொடருமா? ஸ்பென்சார் பிளாசா யாருடைய பெயருக்கு மாறப்போகிறது? வேலாயுதம் நாயர் யாருடைய பெயருக்கு இந்த 500 கோடி ரூபாய் சொத்துக்களை விற்றிருக்கிறார்? செங்கல்பட்டில் ஒரு 500 கோடி ரூபாய் நிலம் விற்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முழு காரணம் மிதுனுடைய தாய் மாமன் வெங்கடேசன். வெங்கடேசன் மிதுன் இரண்டு பேரும் எடப்பாடிக்கே தெரியாமல் இந்த 500 கோடி ரூபாய் நிலத்தை விற்று இப்பொழுது அது பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷிடம் சேர்க்கப்பட்டு விட்டது. மேலும் 500 கோடி ரூபாய்க்கு அங்கு பிரம்மாண்ட கட்டடங்கள், புர்ஜ் கலிபாவை போல், மலேசியாவில் இரட்டை டவர்களைப் போல, அமெரிக்கா ட்ரம்ப் டவரை போல ஸ்பென்சார் பிளாசாவில் மிகப்பெரிய கட்டிடம் அபினேஷ் கட்டி கொடுக்க போகிறார் மிதுனுக்கு. இதெல்லாம் இனி அவரிடமிருந்து இவர் மீள முடியாது, இவரிடமிருந்து அவர் மீள முடியாது. இந்த நிலைமைக்கு அதிமுகவுடைய எதிர்காலம் பல சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு பாஜக வலையில் சிக்க வைக்கப்படுகிறது.
மீள முடியாத பாஜக வலை யாராலும் தப்ப முடியாது. காந்தியும் தப்ப முடியாது, நேதாஜியும் தப்ப முடியாது, ராஜீவ் காந்தியும் தப்ப முடியாது. பல பேரை தப்ப முடியாமல் செய்த இந்த பாஜக அரசியலுக்குள் மிதுன் ஸ்பென்சார் பிளாசா 1000 கோடி பிரம்மாண்ட புர்ஜ் கலிபா போன்ற ஒரு வரலாற்று கட்டிடங்கள் எழும்ப போகிறது. அதற்குள் எடப்பாடியார் விழித்து கொள்ள வேண்டும். தன்னுடைய மகனை நீங்கள் இந்த அபினேஷ் பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் வலையிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். அதனுடைய கண்ணிகளை பிரித்தெறிந்து வெட்டி எறிந்து அதிலிருந்து அந்த இளைஞன் காப்பாற்றப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.